நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம். உங்களுடைய சித்தயோகி பேரம்பலவாணன். நாம் இந்த காலத்தில் திருநூர் என்பதை நம்ம எங்களுடைய முன்னோர்கள் எப்படி செஞ்சாங்கன்ற ஒரு ரகசியத்தை உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அந்த திருநூரை எப்படி பயன்படுத்தணும், உடலில் எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுன்ற அடிப்படை உண்மைகளை எங்கள் முன்னோர்கள் எனக்கு காட்டிய வழியை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அந்த திருநூர் தயாரிப்பதற்காக என்ன செய்கிறாங்கன்னா, முதல்ல பசு சாணம், கருப்பு பசு எங்கே கிடைக்குதோ அந்த கரும்பசுவோட சாணத்தை எடுத்துகிட்டு வரணும். அந்த கரும்பசு சாணத்தில் வில்வம், சில மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளை சில பேர் சேர்ப்பாங்க, சில பேர் சேர்க்க மாட்டாங்க. ஆகையினால் சேர்க்க வேண்டிய மூலிகைகளையும் துளசி, இன்னும் வில்வம், இன்னும் அந்த ஒவ்வொரு விஷயங்கள் நிறைய மூலிகைகள் இருக்குது. அதனால் அதெல்லாம் நம்ம இதில் எடுக்க வேண்டாம். நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா, நம்ம சாணத்தை எடுத்துக்கிறோம். கருப்பு பசுவோட காராம்பசுவினுடைய சாணத்தை எடுக்கிறோம். அதை எடுத்து அதை அடையாக தட்டி சின்ன சின்ன பீஸாக நம்ம காய வச்சதை புடை போடணும்னு சொல்லுவாங்க. வரட்டி மாதிரி தட்டியிருப்பாங்க அதே சாணத்தில். இந்த சின்னதாக செஞ்சதெல்லாம் அதை உள்ளுக்குள்ளே வச்சு மேலே மூடி மேலே சாணம் போட்டு முழுகி உள்ளால் அதை உங்களுக்கு உஷ்ணத்தை கொடுக்க கொடுக்க அது பஸ்பமாக மாறும். அந்த பஸ்பமாக மாறின பிறகு அந்த புடத்தை வெளியில் எடுத்துட்டு அந்த திருநூறை வச்சுக்கிறோம். இந்த திருநூறு எதுக்கு ஆன்னு கேட்டால், ஒரு மூலப்பொருளாகிய ஆத்மா இந்த சரீரத்துக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்மா சுத்தமாக இருப்பதற்காக இந்த சரீரம் என்ற பஸ்பம், அந்த சாணம் என்பது மிக உயர்ந்தது. அனைத்து தேவதைகளும் அந்த பசுவினுடைய உடலில் இருக்குது. அந்த அனைத்து தேவதைகள் மூலமாக ஏன்னு கேட்டால் இரத்தத்தை பாலாக்கக்கூடிய தன்மை அந்த பசுக்கிட்ட இருக்குது. அது காராம்பசு மிக உயர்ந்தது. அந்த காராம்பசுவோடைய அந்த திருநூரை எடுத்து அதற்குள்ளே நாம் எப்படின்னா பண்ணுறோம் ஆன்னு கேட்டால், காலையில் எழுந்திரிச்சு குளித்து முழுகினோடனே உள்ளங்கையில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு முக்கோணம் ஒன்று போட்டு அதில் சூளத்தை போடுறீங்க. சூரத்தை போட்டு சுற்றிலும் ஓம் என்ற ஒரு அட்சத்திர போட்டுட்டு நீங்கள் எந்த தெய்வத்தை மனசில் நினைக்கிறோ அதை மையத்தில் நினச்சி அதுக்குள்ளே கையை வச்சு மூடிடுங்க. மூடிட்டு ரெண்டு கையும் சேர்த்து அப்படியே தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு கையெல்லாம் பரவிடும். பரவினோடனே வேணும்னா சில பேர் திருநூறில் கொஞ்சம் நீர் விட்டுக்குவாங்க. அந்த தண்ணியும் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். அதில் இந்த 3 விரலால் முன்னாடி வலதுபுறத்துலேருந்து இடதுபுறம் போடுறவங்களும் இருக்காங்க, இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் போடுறவங்களும் இருக்காங்க. அந்த 3 முறை போட்டால் அங்கே வந்து இமைக்காற்றுன்னு இருக்குது. அந்த இமைக்காற்று அது அந்த அங்கே வந்து நம்மளுடைய உயிர் ஆட்டங்கள் இருக்கிற இடங்களை வந்து நெத்தியில் இருக்குது. நம்மளோட சிரசை சுற்றிற நீர் சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த நீரை உறிஞ்சி எடுக்கிற தன்மைக்காக தான் அந்த திருநீரை போடுறோம். அந்த திருநீரை போட்டால் உங்களுடைய மனமும் உங்களுடைய சிந்தையும் சிறப்பாக இருக்கும். அப்படி போடும்போது உங்களுடைய முதல் ஸ்தானம், நாங்கள் ஜோதிட ரீதியாகவே சொல்லிடுறத, அந்த ஏன்னு கேட்டால் இந்த ரகசியம் வந்து எங்கள் முன்னோர்கள் எனக்கு சொன்னது. ஜோதிட ரீதியாக 1ஆம் இடம்னு சொல்கிறோம்ல, லக்னம்னு சொல்கிறோம்ல, நீங்கன்னு சொல்கிறோம்ல, உங்களை பற்றி யோசிங்கன்ற சொல்கிறோம். அதுக்காக தான் நெத்தியில் போடுறோம். அந்த நெத்தியில் போடுற அந்த திருநூறு அடுத்தது ரெண்டாவதாக குழச்சி என்ன செய்கிறோன்னா கேட்டால் நம்மளுடைய மார்பில் போடுறோம். அந்த மார்பில் போடுறது இது 1ஆம் இடம், இது 4ஆம் இடம். 4வது ஸ்தானம் சுகஸ்தானம். மார்பகத்தில் என்னென்ன இருதயம் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பாதுகாக்கிறதுக்கு வேர்வை வரும். அந்த வேர்வையெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்காக மார்பில் போடுறோம். அடுத்தது எடுத்து அந்த தொப்புளில் போடுறோம். அது 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல தொப்புளில் திருநூறை அப்படி போட்டிருப்பாங்க. போட்ட பிறகு அடுத்தது நம்மளுடைய முட்டியில் போடுறோம். அது 10ஆம் இடம். அப்போ 1, 4, 7, 10. அப்போது இதெல்லாம் மடங்கக்கூடியது, நம்மளுடைய உயிரோட்டங்கள் இருக்கக்கூடியது. அங்கே திருநீரை பூசிட்டும் போது என்ன சொல்லி பூசுகிறோம்? நம்மளுடைய இயற்கைக்குள்ளே போகிறோம். இயற்கைக்குள்ளே போய் எனக்கு துணையாக நீ இருக்கணும். நம சிவாய சிவாய நம எனம சிவ மசிவ என வய நமசி என்ற உடலுக்குள்ளே இருக்கிற அந்த பஞ்சாசர மந்திரத்தை தான் நம்ம சொல்லி இந்த இடங்களில் போடுறோம். போட்ட பிறகு மீண்டும் கையில் எடுத்து இந்த இடம் 1, 2வது, 3வது, 4வது, 5வது, 6வது, 7வது, 8வது, அடுத்தது 9வது, 10வது, அடுத்தது 11வது இடம் நம்மளுடைய பாதத்துக்கிட்ட. அந்த 12ஆம் இடம் வந்து விரல்கிட்ட. அந்த 12 ராசிக்கும் 12 இடத்துல நம்ம போடுறோம். அப்படி போடும்போது மொத்தம் 16 போடுவாங்க, 21 இடத்துல போடுவாங்க. அப்படி போடும்போது இந்த இடங்களில் வேர்வை துவாரங்களால் வரக்கூடிய வேர்வையாக இருந்தாலும் சரி, இல்லை அங்கே ஓடக்கூடிய இரத்த ஓட்டத்திற்கு குறுக்கே நிற்கக்கூடிய வாய்வாக இருந்தாலும் சரி, அவைகளை உறிஞ்சி எடுக்கும்போது அங்கே வாய் ஓட்டம் இருக்காது. திருநூறு பூசியவங்க யாராவது மருத்துவமனைக்கு போயிருக்காங்களா பாருங்கள். ஏன்னு கேட்டால் அரு மருந்தே இந்த திருநூறு தான். இந்த திருநூறில் என்ன பண்ணுவாங்கன்னா அற்புதமான சில மூலிகை பொருள்களையும் சேர்ப்பாங்க. சில பொருள்கள் சேர்க்கும்போது அது இன்னும் வலிமையாகும். அந்த மூலிகை பொருள்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ இல்லையோ அதை பற்றி கவலை இல்லை. அந்த திருநூறை மாத்திரம் கையில் எடுத்துங்க.
உங்களுடைய பத்மாசனத்தில் அமர்ந்து அந்த திருநூறை கையில் எடுத்து அந்த ஓம் ரீம்னு முருகனை பற்றி சொன்னல, அதே போல் முருகனை பற்றி சொல்லுவதற்கு ஓம் ரீம்ன்ற வார்த்தையை 108 முறை சொல்லி ஒருத்தவங்களுக்கு திருநூறு போட்டாலும் சரி, அவங்க நெத்தியில் பூசி விட்டாலும் சரி, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து அதில் போட்டாலும் சரி, அவங்க உடலில் இருக்கிற நோய் போகணும். நசிமசி என்ற வார்த்தையை பயன்படுத்தி அந்த இடத்துல அந்த திருநூறை அவங்கள்ட்ட கொடுத்து பாருங்கள். உடனே அந்த குழந்தைக்கு தூக்கம் வரும், தூங்கிடும். உடம்பு தூங்க ஆரம்பிச்சிருச்சுனாவே உள்ளே இருக்க உறுப்புகள் சாந்தமாக அதது வேலையை அதது செய்யும். இந்த உபாதை தாங்க முடியாதான் இவங்க அழுகுறாங்க, கத்துறாங்க, புரள்றாங்க. அந்த வாயுவும் அந்த காட்டின அந்த நீரும் சேர்ந்து அவங்களுக்கு உடல் வலியையும் உடல் பிணியையும் உண்டு பண்ணுது. அந்த உடல் பிணி உடல் வலியினதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்னா நோயின்னு சொல்கிறோம். அது நோய் அல்ல, தச வாயுகள் ஓடுகின்ற ஓட்டத்தில் தடுமாற்றம் ஏற்படுறது. கூடுனாலோ குறைஞ்சாலோ அந்த இடம் நமக்கு ஒரு உணர்வை காட்டுகிறது. அந்த உணர்வு தான் நமக்கு வலின்னு காட்டுறோம். அந்த வலியை நீக்குவதற்கு இந்த திருநூர் என்ற அருமருந்து, திரு உயர்ந்த நீர், அந்த உள்ளே இருக்கிற நீரை வெளியேற்றக்கூடிய அந்த பஷ்பம், அந்த பசு சாணத்தில், காராம்பசுவின் சாணத்தில் எடுத்த அந்த பஸ்பத்தை எடுத்து அதை நீங்கள் நெற்றியில் பூசுங்க. நீங்கள் திருநூறு அணியும் பொழுது நீங்கள் ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் என்ற விநாயகரை அழைத்து கொள்ளுங்க. அடுத்தது ரீம் என்றது முருகப்பெருமான், முருகப்பெருமானை எடுத்துங்க. என்ன ஓம் ரீம்னு சொல்லலாம், ஓம் ஸ்ரீம்னு சொல்லலாம், ஓம் க்ளீம்னு சொல்லலாம். இப்படி அந்த வார்த்தைகளை மாற்றி மாற்றி போட்டிங்கன்னா அந்த மூலம் பீஜியத்தின் அர்த்தம் குருவின் மூலம் கேட்காம செஞ்சிடாதீங்க. குருக்கிட்ட கேட்டுட்டு செய்யுங்க. ஏன்னு கேட்டால் சிலது வந்து அழிக்கும், சிலது உருவாக்கும், சிலது கலைகளை பெருசுப்படுத்தும். இப்படி பல சூட்சமங்கள் அதில் இருக்குது. அதனால் நல்ல விதமான நல்ல கருத்துக்கள் கொண்டதை எடுங்க. அப்படி அழிக்கக்கூடியதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நோய் நொடிகள், கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அது அழிந்து போகணும் அப்படின்னு நினைங்க. ஆனால் பிறருக்கு யாருக்கு எக்காரணத்தை கொண்டு தீங்கு விளைவிக்கிற காரியங்களை செய்திடாதீங்க. அது ஜென்ம ஜென்மமாக உங்களுக்கு தண்டனை தரும். ஏன்னு கேட்டால் இந்த பீஞ்சிய மந்திரத்திற்கு செல்வதற்கு முன்னோர்களுடைய அருளாசியும் நம்மளுடைய தெய்வத்துடைய அனுகிரகமும் நம்மளுடைய பெற்றோர்களுடைய தான தர்மங்களும் தான் நமக்கு துணையாக இருக்கும். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் உங்களுடைய நீங்கள் இந்த பூமியில் என்ன சுகம்னு நினைக்கிறீங்களோ அந்த சுகத்தை அடைவதற்கு ஏதேனும் ஒரு பீஜிய மந்திரத்தை உங்களுடைய மனதில் வையுங்கள். அந்த ஆத்ம சக்திக்கு பலம் கொடுங்கள். அதுபோல் சரியான வார்த்தை, சரியான உணவு, சரியான முறை, காலத்தை பயன்படுத்தி நீங்கள் செயல்படும் போது உங்களுடைய அங்கமானது சுத்தி பெறும். இந்த அங்க சுத்தியை நீங்கள் தெளிவு பெறுவதற்கு தன்னுடைய சரீரத்தில் அந்த திருநூறை 21 இடத்துல போடணும், 16 இடத்துல போடலாம். சில இது 3 பேர் 3 இடத்துல கூட போட்டுருவாங்க. ஆகையினால அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கிரக நிலைக்கு தகுந்தது போல் செய்யுங்க. இது போல் திருநீர் அணிந்து உங்களுடைய மனதில் இருக்க குறைகளை கூறி நீங்கள் இதை செய்யலாம். இதை செய்யுங்கள். ஒரு மருத்துவத்திற்கு பயன்படுத்துங்க. பாருங்கள், நீங்கள் எந்த நோயாக இருக்கட்டும், அந்த திருநீரை எடுத்து அந்த அட்சரத்தை போட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுடைய உடலில் இருக்கிற பிணி எப்படி போகுதுன்னு. உங்களுக்குள்ளே எந்த பிணியும் வராத இருப்பதற்கு நீங்கள் உட்கார்ந்த பத்மாசனத்தில் அமர்ந்து உங்களுடைய முதுகு தண்டுவடத்தை நிமித்து நல்ல இருந்துட்டீங்கனாவே வைரம் மாதிரி உங்களுடைய உடம்பு மாறிவிடும். இந்த அச்சரங்கள் ஆத்மாவை சுத்தப்படுத்தும். உங்களுடைய சுத்தமான மனோநிலை உங்களுடைய உடலையும் உங்கள் உள்ளத்தையும் வலுப்படுத்தி உங்களை பயணிக்கின்ற விதம் அற்புதமாக எடுத்துகிட்டு போகும். ஆகையினால் திருநீர் என்பது உயர்ந்த நீர், அது ஈசனுடைய நீர். எல்லோருக்கும் கஷ்டத்தால் வருகின்ற கண்ணீரை போக்குகின்ற நீர் திருநீர். அப்படிப்பட்ட அந்த திருநீரோடைய சில மூலப்பொருட்கள் சேர்ப்பது அவரவர்களுடைய பழக்கத்திற்கு ஏற்றது மாதிரி இருக்கும். ஆகையினால் எல்லா மனிதர்களும் தன்னுடைய ஆன்மாவில் ஏற்படுகின்ற குற்றங்குறைகளை போக்குவதற்கு உங்களால் முடிந்த திருநீரை அணிந்து உங்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்தி உங்களுடைய ஆத்ம சுத்தியும் சரீர சுத்தியும் எடுத்து எல்லோருக்கும் பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.